நம்ம ஒரு மாவட்டத்துல எல்லாருடைய கொடிக்கம்பமும் இருக்குது. அந்த எல்லாருடைய கொடிக்கம்பத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கொடிக்கம்பம் புதுசா நட்டு ஒரு 2 அடி மேல வந்துருது. ஒரு 30-40 பேர் போய் அந்த இடத்துல போயிட்டு எப்படி இவரது வரைக்கும் 2 அடி மேல இருக்கலாம், அனுமதி வாங்கினாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு 30-40 பேர் போய் அங்க சேர்ந்துட்டாங்க. அப்படி சேர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆளுங்களுக்கு தகவல் தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் போய் அது என்னன்னு போய் கேட்கும்போது அப்ப போலீஸ் வந்துருது. போலீஸ் வந்த உடனே அந்த நம்மளுடைய நிர்வாகி 2 பேரும் நீங்க போங்கப்பா, உங்க கொடிக்கு எதுவும் ஆகாது, நீங்க கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க. அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, என்னங்க நாங்க இவ்வளவு நிறைய நின்னு இருக்கிறோம், 1 மணி நேரம் 2 மணி நேரம், திம்மோண்டு நம்ம ஒரு மோட்டார் சைக்கிள் 2 சின்ன பசங்க வந்து நின்னானுங்க, அவனுங்களை மட்டும் நீ முதல்ல போ நீ முதல்ல போன்னு சொல்றேன்னு. எப்பா நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க, 30-40 பேர் இருக்கிறீங்க, அவனுங்களை இப்படி நான் தொட்டனா இங்க 1000 பேர் வந்து நிப்பாம்பா, 1000 பேர் இங்க வந்து நிப்பாம்பா. அப்படி எனக்கு என் மேலதிகாரி கிட்ட நான் பதில் சொல்ல முடியாதுப்பா. உங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க அந்த 2 அடி மேல வச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு ஈக்குவலா 2 அடி கூட நீங்க மேல வச்சீங்கப்பா, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எதுவும் பண்ண முடியாது, அதனால அந்த கொடி கம்பத்தை எடுக்க முடியாதுப்பா, நீங்க தயவு செய்து போங்கன்னு சொன்னாங்க. ஏன் இதெல்லாம் சொல்லி என்று சொன்னால் அதுதான் தளபதியுடைய பலம், அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.